எல்லாருக்கும் வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you so much for watching. வேதாகமத்தில் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு பழைய ஏற்பாட்டிலேருந்து புதிய ஏற்பாட்டு வரைக்கும் இருக்கிற பெண்களை பற்றி நாம் பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் 17 பெண்களை பார்த்தோம். இன்னைக்கு 18வது பெண்ணாகிய ஆஸ்நாத். இவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓன் பட்டணத்து ஆசாரியனாகிய போத்திபாரின் குமாரத்தி, யோசேப்பின் மனைவி, மானசே மற்றும் எப்ரயீமின் தாய். இவங்க எதில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமத்தின் புத்தகம் 41வது அதிகாரம் 45லேருந்து 52 வசன பகுதிகள் இந்த ஆஸ்நாத் அப்படின்ற அந்த ஸ்திரீயை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது சிப்பிராள் பூவாள். இவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவனுக்கு பயந்து எபிரேய ஆண் குழந்தைகளை ராஜாவின் கட்டளைக்கு பயப்படாமல் காப்பாற்றிய எபிரேய மருத்துவச்சிகள். இவங்க வேதத்தில் எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாத்ராகமத்தின் புத்தகம் 1வது அதிகாரம் 15லேருந்து 21 வசன பகுதிகள் இந்த சிப்பிராள் பூவாலை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது 20வதாக யோகேபேத். இவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்ராமின் மனைவி, மோசே, ஆரோன் மற்றும் மிரியாமின் தாய். மோசே பிறந்த பொழுது அழகுள்ள பிள்ளை என்று ஒளித்து வைத்து 3 மாதம் காப்பாற்றினாள். பின்னர் நாணற் பெட்டியில் வைத்து நதியில் விட்டார். தேவ கிருபையால் பார்வோனின் குமாரத்தியிடம் இருந்து மோசேயை பெற்று வளர்ப்பித்த தாயும் இவளே. இவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாத்ராகமத்தின் புத்தகம் 6வது அதிகாரம் 20வது வசன பகுதியிலையும், எண்ணாகமத்தின் புத்தகம் 26வது அதிகாரம் 51வது வசன பகுதியிலையும் இவங்களை பார்க்கலாம். 21வதாக மிரியாம். இவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோசேயின் மூத்த சகோதரி, முதல் பெண் தீர்க்கதரிசி. மோசேயை தன் தாயே வளர்க்கும்படி தேவ திட்டத்தில் பயன்பட்டவள். மோசேக்கு விரோதமாக பேசி தேவனால் குஷ்டரோகியாகும்படி தண்டிக்கப்பட்டவள். இந்த மிரியாம் எங்க இருக்காங்க? யாத்ராகமத்தின் புத்தகம் 15வது அதிகாரம் 20வது வசன பகுதியிலையும், எண்ணாகமத்தின் புத்தகம் 12வது அதிகாரம் 1லேருந்து 15 வசன பகுதிகள் இந்த மிரியாமை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. 22வதாக பார்வோனின் குமாரத்தி, மோசேக்கு பெயரிட்டு வளர்த்தவள், மோசே அரண்மனையில் வளர காரணமானவள். யாத்ராகமத்தின் புத்தகம் 2வது அதிகாரம் 4லேருந்து 10 வசன பகுதிகள் இவர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இப்போ 23வதாக சிப்பேராள், மோசேயின் மனைவி, மீதியான் தேசத்து ஆசாரியனாகிய ரகுவேலின் குமாரத்தி, கெர்சோமின் தாய். தன் குமாரனுக்கு விருத சேதனம் செய்து தேவனை நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றவள். இவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாத்ராகமத்தின் புத்தகம் 2வது அதிகாரம் 15லேருந்து 22.